கடன் வாங்கியவர்கள் தங்கள் E M I செலுத்த தவறினால் கடனில் வாங்கிய மொபைல் போன்களை ரிமோட் மூலம் முடக்கிக் கொள்ள கடன் வழங்குபவர்களை அனுமதிக்க இந்திய ரிசர்வ் வங்கி திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாட்டின் அதிகரித்து வரும் மோசமான கடனை கட்டுப்படுத்த இந்த நடவடிக்கை உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது குறிப்பிடத்தக்க நுகர்வோர் உரிமைகளை பாதிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி கடன் திருப்பிச் செலுத்தாதவர்களின் சாதனங்களை முடக்குவதற்கு செயலிகளை பயன்படுத்துவதை நிறுத்துமாறு கடன் வழங்குநர்களுக்கு அறிவுறுத்தியபோது இந்த திட்டம் ஒரு மாற்றத்தை கொண்டுவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிதி நிறுவனங்களுடனான ஆலோசனைகளை தொடர்ந்து தொலைபேசி முடக்க வழிமுறைகள் குறித்த குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களைச் சேர்க்க வரும் மாதங்களுக்குள் ஆர்பிஐ அதன் நியாயமான நடைமுறை குறியீட்டை புதுப்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய விதிகள் கடன் வழங்குநர்களிடமிருந்து முன் ஒப்புதல் பெற வேண்டும் என்றும், முடக்கப்பட்ட சாதனங்களிலிருந்து தனிப்பட்ட தரவையும் அணுகுவதை அவர்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது.